ஹாய், Delta Kitchen வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வத்த குழம்பு. வத்த குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், தேவையான உரப்புக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய், பெருங்காயத்தூள், உளுந்து ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன். இதெல்லாம் அரைக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றி அரைக்கிறதுக்கு வெண் எண்ணெயை ஊற்றி வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைக்கி அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். ஒன்று ஒன்றா வத வதக்கணும். இதை வதக்கி தீயை விடாமல் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ வத்த குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், பூண்டு இதை ப அரைச்சிட்டு நான் அந்த அரைச்ச விழுதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதை பாருங்கள், அரைச்சிருக்கேன், நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இதுதான் அரைச்ச விழுது. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு கடுகு, கொஞ்சோண்டு கடுகு, வெந்தயம், துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வாசமாக இருக்கும், அதனால் போடுறதுக்கு. புளி இந்த அளவுக்கு புளி ஊற வச்சா போதும். நான் ஊற வச்சு வச்சுருக்கேன், கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நீங்கள் வச்சா போதும். இப்போ எண்ணெயை ஊற்றி தாளிக்கணும். நல்லா எண்ணெய் தாராளமாக விடுங்க. வெங்காயம் எப்படி வதங்கியிருக்கு பாருங்கள், கோல்டன் ப்ரௌனு. இதுமாதிரி வதக்குனதுக்கப்புறம் இந்த விழுதை போடுங்க. போட்டுறாங்க பாருங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. புளித்தண்ணியே ஊற்றிக்குங்க. புளித்தண்ணி இப்போ ஊற்றுறாங்க. அடுத்தது புளித்தண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள். அப்புறம் வெல்லம் போடுங்க, கொஞ்சோண்டு வெல்லம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு வெல்லம் போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கொதி வரட்டும், ஒரு பத்து நிமிஷம் வரட்டும், கொதி வரட்டும். திக்காக இருக்குது பாருங்கள். பத்து நிமிஷம் ஆகட்டும், கொதி வரும். இப்போ பாருங்கள், குழம்பு கொதித்தோடனே எப்படி இருக்குன்னு இந்த பதத்துக்கு கொண்டுட்டு வரணும். நம்ம தண்ணியும் இல்லாமல் கொஞ்சம் திக்காகவும் இல்லாமல் நடுவில் இருக்கும். அதுதான், இதுதாங்க வத்த குழம்பு. சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.